கொண்ட போயர் சமுதாய இன மக்களுக்கு வணக்கம். போயர் இன மக்களுக்காகவே கல்வி, பொருளாதாரம், அரசியல் வாய்ப்பு இது போன்ற பல விஷயங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பவர் தான் நம்மளுடைய மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீர போயர் இளைஞர் பேரவை என்பது நம் அனைவரும் அறிந்த ஒன்று. நம்மளுடைய மாநாடு தொடர்பான முதல் முதல் அடி அப்படின்னு சொல்லக்கூடிய பந்தல்கால் நடும் விழா கடந்த அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி மிக வெகு விமர்சையா நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று. நமது மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை நம்மளுடைய உறவுகள் ஒவ்வொரு பக்கமும் வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலுமே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தை நீங்க கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது தெரியும் அவர்கள் எத்தனை செல்வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது. அதே போல்தான் நம்மளுடைய இனத்திற்காகவும் நாமும் அரசியல் செல்வாக்கு பெற வேண்டும் என்பது மிக முக்கிய நோக்கம். அதற்காகவே நம்மளுடைய எழுச்சி மாநாடு, அரசியல் எழுச்சி மாநாடு நடக்க இருக்கிறது. போயர் இன சொந்தங்களே, வருகின்ற ஜூன் எட்டாம் தேதி நடக்க இருக்கின்ற அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் திரளாக கலந்து கொண்டு நம் இனத்திற்கான கோரிக்கைகளை எடுத்து முன் சார்ந்த அதன் விடயங்களுக்கு தீர்வு காண்பதற்காகவே இப்பெரும் மாநாடு நடக்க இருக்கின்றது. அனைவரும் அலைக்கடல் என திரண்டு வாரீர். இது அரசியல் எழுச்சி மாநாடு மட்டுமல்ல, நம் போயர் இன மக்களின் குடும்ப திருவிழா. அனைவரும் வாரீர்.